அது வந்து டிஎம்கே கட்சியில இருக்க மு க ஸ்டாலின் அங்கிள் தான்.
ஸ்டாலின் அங்கிள், இது இந்த படம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுங்களா? T V K, T V K, T V K, T V K.
அண்ணன் சீமானுக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், எல்லாத்தையும் அணில் குஞ்சுன்னு சொல்றாரு. இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் யார் அணில் குஞ்சு. எல்லாம் நீங்க எல்லாம் ஒரு ஆமை குஞ்சு, அது நல்லா தெரியும், ஓகேங்களா?
லாஸ்ட் எலெக்ஷன்ல எட்டு பர்சன்ட் வாங்கணும்னு ஒரு பேர் இருக்கும். ஆனா போட்டி போட்டான்னா எட்டு ஒன்னு ஆகுதா இல்ல ஓட்ட நோட்டாவை விட கீழே வருதான்னு அசிங்கப்பட்டு போக போறாரு. அது உண்மை.
மதுரை மக்கள் சார்பா சொல்லிக்கிற அண்ணன் சீமான் அவர்களே, உங்க மேல ஒரு மரியாதை இருந்துச்சு. அதெல்லாம் நீங்களே கெடுத்துக்கிறீங்க, நீங்களே முடிச்சுக்கிறீங்க. நீங்க யாரோட கூட்டணியில இருக்கீங்க, யார்கிட்ட கமிஷன் வாங்குறீங்கன்னு நமக்கு தெரியும்.
வாழ்க்கையில முன்னேறி வரலாம். எம்ஜிஆருக்கு அடுத்து அடுத்து விஜய் தான், விஜய் தான், விஜய் தான், விஜய் தான்.
எல்லாருமே வந்து தளபதியை வந்து விஜய் விஜய் ஒரு ஹீரோ ஹீரோன்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்தவர் யாரு? எம்ஜிஆர் யாரு? எம்ஜிஆர் ஒரு வந்து ஹீரோ தான். அப்புறம் வந்தவங்க யாரு? கருணாநிதியோட பையன் யாரு? ஸ்டாலினுமே படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஆனா டிவிகே டிவிகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தப்பா இது செய்யறோன்றாங்க. அதெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து டிவிகே தான். சொல்லுங்கப்பா எல்லாரும். டிவிகே தளபதி விஜய் எல்லாம் டிவிகேக்கு தான் எங்களோட ஓட்டு ஓட்டு. நன்றி, வணக்கம்.
அப்புறம் பெண்களுக்கு பெண்களுக்கான உரிமை, அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு, மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம ஆட்சி வந்து சிறப்பாக இருக்கும், மாற்றம் நம்ம கொடுப்போம் அப்படின்ட்டு அவர் பேசினார். அப்புறம் இளைஞர்கள் வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். கேப்டனை பற்றி மெயினாக பேசினார். எங்கள் அண்ணன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
தளபதி வந்து மதுரையை குலுங்க வச்சுட்டாரு, அடுத்து கோட்டையும் குலுங்கும். அண்ணன் சீமானுக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், எல்லாத்தையும் அணில் குஞ்சுன்னு சொல்றாரு. இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் யார் அணில் குஞ்சு. எல்லாம் நீங்க எல்லாம் ஒரு ஆமை குஞ்சு, அது நல்லா தெரியும், ஓகேங்களா? இந்த கூட்டத்தை பாருங்க, எல்லாம் புலிப்படை தலைவர் எங்கெல்லாம் சிங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த அணில் குஞ்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் உதார விட்டுட்டு இருக்காத. கூட்டத்தை பார்த்துக்கோ, உங்களுக்கு எச்சரிக்கை இது மூலியமா. மதுரை குலுங்கிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு தளபதி தான் முதல்வர், தமிழ்நாடு அதரும் தளபதி. ஓகே, ரொம்ப சங்கடமா தான் பாக்குறோம். அவங்களோட பயமா நாங்க பாக்குறோம். இது வந்து எங்களுக்கு தடை கிடையாது. அவங்க தடையெல்லாம் அடிச்சு உடைப்போம். நாங்க அதை பல நாளா பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நாங்க அடிச்சு உடைப்போம். அவங்களோட பயத்தை நாங்க இது மூலியமா பாக்குறோம். தளபதி தான் எல்லாமே. நன்றி.
தளபதியை பார்த்து ஃபுல்லா பயந்துட்டானுங்க.
அவ்வளவுதான்.
சீமான் அவர்களே, உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், இன்னொரு தடவை எங்களை எதுனா நீங்க சொன்னீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், இங்க பாருங்க, ஜனத்தை பாருங்க, இந்த கூட்டம் போதுமா இல்ல உங்க வீடை தேடியே வருவோம் நாங்க. அதுக்கப்புறம் எங்க கிட்ட இன்னொரு தடவை நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா, எங்க தளபதியை பத்தி பேசுன உன் சார் அவ்வளவுதான்.
மதுரை மக்கள் சார்பா சொல்லிக்கிற அண்ணன் சீமான் அவர்களே, உங்க மேல ஒரு மரியாதை இருந்துச்சு. அதெல்லாம் நீங்களே கெடுத்துக்கிறீங்க, நீங்களே முடிச்சுக்கிறீங்க. நீங்க யாரோட கூட்டணியில இருக்கீங்க, யார்கிட்ட கமிஷன் வாங்குறீங்கன்னு நமக்கு தெரியும். தளபதியை எதிர்த்து ஒண்ணும் பண்ண முடியாது. வாழ்க தளபதி.
அண்ணன் சீமானை பத்தி ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். எதுக்கு அரசியல் நாலேஜே இல்லை அவருக்கு உண்மையிலே. எதுக்கு அரசியலுக்கு வந்தோம்னு அவரே மறந்துட்டார் போல. ஏன்னா அவர் வந்து இப்போ போன எலெக்ஷன்ல மூணாவது இடத்துல இருந்தார். மூணாவது இடத்துல இருக்கும் போது ஃபர்ஸ்ட் இடத்துக்கு சிஎம்க்கு போட்டி போட்டார். இப்போ நம்ம தலைவர் வந்து நாலாவது இடத்துல இருந்து சிஎம்க்கு ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போட்டி போறாரு. இவர் எதுக்கு ரிவர்ஸ்ல நாலாவது இடத்துக்கு போட்டி போறாருன்னு எனக்கே புரியல. ஏன்னா அவங்க தொண்டர்களும் படி படிப்பறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. கேட்கலாம் சார், நம்ம எப்பவுமே நம்ம டிஎம்கே ஏடிஎம்கே வச்சு தானே சிஎம் வச்சு தானே பேசுவோம். இப்போ எதுக்கு நமக்கு பின்னாடி இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறோம்? ஏன்னா அந்த மூணாவது இடத்த தக்க வச்சுக்கிறோம்னு ஒரு இது. அதனால தான் அவர் வந்து போல பதட்டத்தோட பேசுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டத்தில் இருக்கிற ஒரு படிப்பறிவு இல்லாத கூட்டம் தான் இருக்கு. ஏன்னா அவர் ஏதாச்சும் ஒன்று சொன்னா கை தட்டுற கூட்டம். ஒரு தடவை அப்படி தான் கொட்டாய் விடுறக்காண்டு வாயை திறந்தாரு, அதுக்கு ஏதோ சொல்லிவிட்டான்னு கை தட்டுறாங்க. அப்படி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு கண்டினியூ கூட்டிட்டு போறாரு. அதே கூட்டம் மறுபடியும் கூட்டம் அந்த கூட்டத்துக்கு வாங்க பாயல இதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அதான் ஃபார்முலா பண்ணிக்கிருக்காரு அவர். தயவு செய்து இந்த எலெக்ஷன்ல போட்டி போடாம இருந்தாருன்னா லாஸ்ட் எலெக்ஷன்ல எட்டு பர்சன்ட் வாங்கணும்னு ஒரு பேர் இருக்கும். ஆனா போட்டி போட்டான்னா எட்டு ஒன்னு ஆகுதா இல்ல ஓட்டு நோட்டாவை விட கீழே வருதான்னு அசிங்கப்பட்டு போக போறாரு. அது உண்மை.
அண்ணன் சீமான் அவர்களை கடுமையாக கண்டிக்கிறோம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக. அந்த நாய் ஒரு நாளும் எங்கள் தளபதியோட போட்டி போட்டு இணையா நிக்க முடியாது. தளபதி, தளபதி, தளபதி.
இது வரைக்கும் ஆட்சியில் இவ்வளோ தூரம் டிஎம்கேவும் பிஜேபியும் எல்லாமே இருந்தும் யாருமே ஒன்றுமே பண்ணலைங்கிறது தான் உண்மை. பட் இனிமே வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக மாறும், இந்த தமிழகம் வெற்றி கழகமாக மாறும். ரொம்ப நல்லா பேசினாரு. இந்த பேச்சை கேட்க தான் நாங்கள் அவ்வளோ தூரத்துல இருந்து காலையிலேருந்து ஃபுல்லாக வெயிலில் உட்காந்து
காலையில இருந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கோம். எட்டு மணி ஏழு மணில இருந்து வெயில்ல உட்காந்து வெயிட் பண்ணி தலைவரை பார்த்தே ஆகணும், எங்க தளபதியை பார்த்தே ஆகணும்னு ஒரு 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 இதுல தான் இருக்கும், எக்ஸைட்மெண்ட்ல தான் இருந்தோம் நாங்க.
ஃபுல் டே சாப்பிட கூட இல்லை. தலைவரை பார்த்தா போதுங்கிறனால நாங்கள் வந்துட்டோம்.
சாப்பிடவும் இல்லை, எதுவுமே இல்லை.
அதே மாதிரி தலைவரையும் பார்த்துட்டோம். அவங்களோட ஸ்பீச்சையும் கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு. Thank you.
ரொம்ப ஃபுல்ஃபில் ஹாப்பியா இருக்கும். எல்லாருமே ஃபுல்ஃபில் ஆயிட்டோம். சிங்கம் கேர்ள்ஸ், கேர்ள்ஸ், சிங்கம் பெண்கள், சிங்கம் பாய்ஸ்.
சிங்கம் சிங்க பெண்கள், கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் கேர்ள்ஸை ரெஸ்பெக்ட் பண்ற ஒரே எலெக்ஷன்.
சொல்லுங்கப்பா. டிவிகே கட்சி வந்து பெண்களை ரொம்ப மதிக்கிறாங்க. அதனால எல்லா சப்போர்ட்டுமே கண்டிப்பா டிவிகே கட்சிக்கு தான் இருக்கும். நம்ம ஓட் கேட்க தேவையே இல்லை, எல்லாருமே அங்கதான் போடுவாங்க, விஜய்க்கு தான் போடுவாங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி.
எம்ஜிஆருக்கு அப்புறம் நம்ம தளபதி தானே, வேற யாருமே செய்ய முடியாது. அந்த இடத்துல இருந்து யாருமே செய்ய முடியாது. எம்ஜிஆருக்கு அப்புறம் தளபதி மட்டும்தான், வேற யாருமே அந்த இடத்துல இருந்து ஃபில்அப் பண்ண முடியாது. ஓகேங்களா? தளபதி தான். T V K T V K T V K T V K T V K T V K T V K T V K. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி நிச்சயம். உயிரே தளபதி தான், என் உயிரே தளபதி தான்.
சார். எங்க தளபதி தளபதி கால் எடுத்து வச்சாரு, சீமன் காலி. ஒரே ஒரு குட்டி காய் சார். மூன்று முடிச்சு நாய் நக்கின்னு போச்சு. இனிமேட்டு ஒன்பது பேர் நக்கிட்டே போவாங்க சார் பின்னாடியே. நாங்க டிவிகே தான் சார். TVK TVK.